பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.
AK வராரு, வழி விடுறா.
இந்த அக்ஷய திருதியைக்கு வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கு கோல்ட் ரேட்லயே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுங்க. பிரின்ஸ் ஜுவல்லரியோட நிறைய சேவ் பண்ணுங்க.
துளாராசி பொறுத்த வரைக்கும் சார், ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு கேது போகிறாரு. ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு வராங்க. ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி, ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு. ஸோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஓடி போனவனுக்கு 9ல குரும்பாங்க. வெகு காலமாக மனதில் ஏங்கி இருந்த ஏக்கம் அது எதுவாக இருந்தாலும் துளாராசிக்காரங்களுக்கு அவங்களோட ஏக்கம் நிறைவேறும். துளாராசிக்காரங்க group exam, group 1, group 2, group 3 எழுதுறவங்களுக்குலாம் தோண்டு போயிருப்பாங்க. சில பேர் நான் 5 வருஷமாக எழுதுனேன் கிளிக் ஆகலை, bank exam, SBI, Canara bank, அந்த பேங்க் எக்ஸாமுக்காகலாம் நிறைய பேர் கேரளாவில் போய் படிக்கிறாங்க. அவங்கெல்லாம் விட்டவங்களாம் கூட இப்போ திரும்ப ட்ரை பண்ணால் கிடைக்கும். விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் சார், ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு போகிறது ஒரு நெகட்டிவ். அஷ்டம குரு கொஞ்சம் நல்லது கிடையாது. நெகட்டிவ்னு பார்த்தோம்னா இந்த டைமில் தேவையில்லாத சட்ட சிக்கல் இதில் மாட்டிக்குவாங்க, தேவையில்லாத ஒரு விஷயத்தை பண்ணி சிக்கலில் மாட்டிக்குவாங்க. அதாவது சனி பகவான் வந்து மீனராசியிலிருந்து 3ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்க்குறாரு. அது விருச்சகத்துக்கு 7ஆம் இடம். சனியினுடைய 3ஆம் பார்வை கெடுதல். சனியினுடைய எல்லா பார்வையும் கெடுதல். அதில் 3ஆம் பார்வை வந்து சோர்ந்து போன தனுசு ராசிக்காரங்கெல்லாம் இந்த டைமில் ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சி வேகமாக போவாங்க. ஸோ தொடர்ந்து வந்த சோதனைகள்லாம் குறையும், மனதைரியம் அதிகரிக்கும், உத்தியோகத்திலிருந்து வந்த வேலைப்பளு ஓரளவு சமாளிச்சிருவீங்க. இந்த டைமில் வந்து பழசை பேசக்கூடாது. ஏதாவது ஒரு சண்டைனா சண்டை தான் பேசணும். நீ கல்யாணத்தை போய் இதை பண்ண வந்தானே, நீ கல்யாணத்துக்கு முன்னாடி அதை பழசை பேசவே கூடாது. சனியினுடைய பார்வை கசப்பு தரும்.
இந்த தமிழ் புத்தாண்டு துலா ராசிக்கு எப்படி இருக்குங்க?
துளாராசி பொறுத்த வரைக்கும் சார், ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு கேது போகிறாரு. ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு வராங்க. ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி, ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு. ஸோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஓடி போனவனுக்கு 9ல குரும்பாங்க. அப்படின்னா வீட்டை விட்டு ஓடி போயிட்டான், ஒரு பொண்ணை இழுத்துட்டு ஓடி போயிட்டான் அப்படி மீனிங் கிடையாது. அதோட உண்மையான மீனிங் என்னன்னா, ஒருத்தங்க இருந்து வெளிநாட்டுக்கு ஓடி போய் ஜெயிச்சு அங்கே நல்லா சம்பாரித்து சொந்த ஊரில் பங்களாலாம் கட்டி காரில் வந்து இறங்கினான்னா ஓடி போனவனுக்கு 9ல குருடா, அதனால் அவன் ஜெயிச்சிட்டான்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி அது நல்ல டைம் தான். 12 ராசிகளே துலாம் ராசிக்கு கோச்சார கிரகங்கள் ரொம்ப சாதகமாக இருக்குது. சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியாது. அவங்கவுங்க ஜாதகத்தில் கோச்சாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ சுய ஜாதகத்தில் சுமாரான டைம் இருந்தால் கூட இது தூக்கி கொண்டு போய் விட்டுரும். எதிர்காலத்தில் பயணம் பண்ணுறது கஷ்டம் சார். நம்ம போகிற திசையில் காத்தடிச்சா நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம், நம்ம துடுப்புலாம் சத்து கொடுத்துலாம் அழுத்த வேண்டாம், நம்ம அதை பேலன்ஸ் பண்ணி போனாலே நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிடலாம். அந்த மாதிரி கோச்சாரம் இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு எதிர் திசையில் அவங்க வண்டி ஓட்டணும். ஆறு இப்படி போகுதுன்னா நம்ம எதிர்த்து ஓட்டணும். அப்போ ஒருத்தன் கை எப்படி வலிக்கும் தெரியுங்களா? 1 கிலோமீட்டர் போக வேண்டிய டிஸ்டன்ஸில் 200 மீட்டர் தான் போக முடியும்.
இப்போ நம்ம போகிற ஃப்ளோவில் போகும்பொழுது நம்ம துடுப்பு ஓட்டவே தேவையில்லை. அந்த டைரக்ஷன் மட்டும் நம்ம அப்படியே பண்ணிட்டு போனாலே போதும், நம்ம எனர்ஜி தேவையில்லை. அந்த மாதிரி ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் டைம் ஓரளவுக்கு நல்லா இருந்தால் போதும், கோச்சாரம் அவங்கள கொண்டு போய் விட்டுரும். துளாராசிக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. தொழிலில் அதிகமான லாபங்கள் உண்டாகும். வெகு காலமாக மனதில் ஏங்கி இருந்த ஏக்கம், அது என்ன வேணாலும் இருக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் ஆகணும்னு ரொம்ப நாளாக கஷ்டப்படலாம், இன்னொருத்தருக்கு டைவர்ஸ் கிடைக்கணும்னு ரொம்ப நாளாக கஷ்டப்படலாம், இன்னொருத்தருக்கு குழந்தை கிடைக்கணும்னு கஷ்டப்படலாம், இன்னொருத்தர் ஒரு வீடு வாங்கி ஆகணும்னு கஷ்டப்படலாம், இன்னொருத்தவங்களுக்கு ஒரு நிலம் வாங்கணும்னு கஷ்டப்படலாம், ஒருத்தங்களுக்கு ரொம்ப நாளாக கடனில் இருக்குது அந்த கடன் அடைக்கணும்னு கஷ்டப்படலாம், இன்னொருத்தவங்க அப்பா அம்மா கூட ஏதாவது பேசாமல் இருப்பாங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு அதில் சரியாகணும்னு நினைக்கலாம், இன்னொருத்தவங்க லவ் வீட்டில் ஒத்துக்கணும்னு நினைக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் சார் ஒவ்வொரு மனுஷனும் காத்திருக்கான். ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், வெளிநாடு போகணும்னு. அது எதுவாக இருந்தாலும் துளாராசிக்காரங்களுக்கு அவங்களோட ஏக்கம் நிறைவேறும். அவங்களோட ஏக்கம் நிறைவேறும். அற்புதமான ஒரு காலம்.
இந்த ஒரு வருஷத்துலேயே இதெல்லாம் கம்ப்ளீட் ஆயிரும்.
திசா அதாவது கோச்சாரம் நல்லா இருக்கு. குரு கடகத்துக்கு வரத்துக்குள்ள, ராகு மகரத்துக்கு வரத்துக்குள்ள, கேது கடகத்துக்கு போகிறது எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு 1.25 வருஷம் இருக்குது. இந்த ஒரு வருஷத்துல கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும். சார் 13 வருஷமா ஒருத்தருக்கு அப்பா அம்மா கிட்ட சொத்து கேட்டுகிட்டே இருக்காரு சார். அவங்க நான் செத்தப்புறம் பார்த்துக்கலாம், செத்தப்புறம். அதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, டிஸ்பியூட். செத்ததுக்கப்புறம் கிடைக்காது. அந்த டைமில் அவருக்கு கோவிட்டு, எல்லாரும் பயந்துக்கிட்டானுங்க. 3 பசங்களில் இவர் கோச்சிட்டு வெளில வந்தவர் போய் எல்லாம் சரி பண்ணி கொடுத்தாரு. வந்த உடனே சால்வ் பண்ணி கொடுத்துட்டாரு. அவர் ஜாதகத்தில் அப்படி இருந்தது. பட் இப்போ கோச்சாரத்தில் துளாராசிக்கு அப்படி இருக்கு. நான் சொல்றது புரியுதுங்களா? அதனால புதிய வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள், புதிய நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், 10 வருஷமா கேஸ் இருந்தால் கூட முடியும். சில பேருக்கு கல்யாணம் ஆகணும்னு கஷ்டமா இருக்கும். சில பேர் ஏதோ ஒரு தப்பான வரனை சூஸ் பண்ணிட்டு அதுலேருந்து வெளியில வரணும்னு ஆசைப்படுவாங்க. எல்லாருக்குமே அது நடக்கும். ரெண்டாவது, ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கல்யாணம் ஆகி 10 வருஷம், 8 வருஷம், 7 வருஷம் குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த டைம்ல 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால, ராகுன்றது செயற்கை சார், ராகுன்றது செயற்கை. 5 முறை ஐவிஎஃப்ல ட்ரை பண்ணி தப்பானவங்களாம் கூட சுய ஜாதகத்தில் ராகு பலமாக இருக்கும் காலத்தில் ட்ரை பண்ணி சக்ஸஸ் ஆயிருக்கு. அதாவது 2 எக்கு தான் எடுத்து வச்சிருக்காங்க, இதுக்கப்புறம் சான்ஸே கிடையாதுன்னு ஹாஸ்பிட்டல்லே அவங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, நீங்கள் வர வேண்டாங்க அப்படின்னு அவாய்ட் பண்ணவங்களாம் கூட அந்த டைமில் கிடச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த டைமில் அவங்க ஐவிஎஃப், ஐயூஎஃப், ஐவிஎஃப், ஐயுஐ இதெல்லாம் ட்ரை பண்ணாங்கன்னா குழந்தை உண்டு. ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை, திருமணம், வீடு, நல்ல வேலை, அரியர் 10 வருஷமாக வச்சுருக்காங்க, கிளியர் கிடைக்கும். 5 வருஷமாக நீட் எக்ஸாம் ட்ரை பண்ணுறாங்க, கிளியர் ஆகும். 3 வருஷமாக வேலை மாற்றத்துக்காக டிரான்ஸ்ஃபருக்கு சொந்த ஊருக்கு வரதுக்காக மாற்ற ட்ரை பண்ணுறாங்க, ரயில்வேல கிடைக்கும். அதான் நான் ஒரு வாரத்தில் சொல்லிட்டேன், நீண்ட காலமாக காத்திருந்த ஏக்கம் நிறைவேண்டக்கூடிய ஆண்டா இந்த தமிழ் புத்தாண்டு இருக்கும். 12 ராசிக்காரங்களே நீ முன்ன கேட்டிங்களா நல்லா இருக்குன்னு. துலா ராசிக்கு தான் ஓரளவுக்கு அவங்க சுயஜாதகம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது சார். 12 பார்க்குற எல்லாருக்கும் தனித்தனியாக போய் பார்க்கறது கஷ்டம். ஆனால் கோச்சாரம் நல்லா இருக்கு. ஸோ அவங்களுக்கு ரொம்ப டைம் நல்லா இருந்தால் இப்போ ஜெட் வேகத்தில் போகலாம். டைம் ஆவரேஜாக இருந்தால் தப்பிச்சிக்கலாம். ரொம்ப மோசமாக இருந்தால் கூட இப்போ அதுக்கு ஒரு வழி கிடைக்கும். ஸோ அவங்க ஓரளவு சேஃபு
ஸோ இப்போ இந்த 12 ராசியில டாப்ல இருக்கிறது துலாம்.
100% கோச்சாரத்தில். இது என்னுடைய பார்வையில், ஒவ்வொருடைய பார்வை மாறும். நம்ம ஒரு ஆஸ்பெக்டில் பார்ப்போம், அந்த ஆஸ்பெக்டில் துலாம் தான் ரொம்ப நல்லா இருக்கு.
ஸோ புதிய ஆடை ஆபரணங்கள், புதிய நிலங்கள், புதிய காரு, அயல் நாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். ஜூன் மாதத்துக்கு ஜூலை மாதத்துக்கு பிறகு தொழிலில் சிறப்பாக இருக்கும். தொழில் பண்ணுறவங்க இன்னொரு ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்குற அளவுக்கு வைப்பாங்க, இல்லை அவங்களே இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுவாங்க, யாராவது ஒருத்தவங்களை வேலைக்கு போட்டு பண்ணுவாங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு வெற்றி, அதிகாரமான பதவிகள்லாம் கிடைக்கும். சிலருக்கு நீதிமன்றத்தில் 10 வருஷமாக சொத்து வழக்கு நடக்குதுன்னா கூட அவங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். பிரிந்திருந்த குடும்ப உறுப்பினர்கள் 6 மாதமாக இப்போ சில இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் மாப்பிள்ளை வந்து பார்க்கல, கணவனுக்குள்ள சண்டை வந்து குழந்தைய கூட பார்க்கலாமாங்க, அவங்கெல்லாம் திரும்ப வந்து பார்ப்பாங்க. குழந்தைகளால் எதிர்பாராத நல்ல செலவு, சுப செலவு, திடீர்னு குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ணுறது, திடீர்னு குழந்தைக்கு டாக்டர் சீட்டு கிடைக்கும், இது மாதிரி ஏதாவது ஒரு நல்ல செலவுகள், உல்லாச பயணங்கள் போகிறது, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சிரமங்கள்லாம் மீறி நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காக, நல்லா அன்பாக, நல்லா ஆரோக்கியமான ஒரு உறவோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த போட்டித் தேர்வில் எழுதுறவங்க, குரூப் எக்ஸாம் எழுதுறவங்க, போட்டித் தேர்வில் ட்ரை பண்ணுறவங்களுக்கெல்லாம் எக்ஸாம் வருது. ஐஏஎஸ் எக்ஸாமில் எழுதுறவங்களுக்கு கூட சார் அதுக்குன்னு துளாராசிக்காரங்க நான் போய் எக்ஸாம் எழுதுனேன்னா, இப்போ ஒரு 40 வயசு ஒருத்தர் வேலை செய்கிறாரு, ஒரு ஊரில் ப்ரைவேட்டில் வேலை செய்கிறாரு, மில்லு ஒரு வச்சிருக்கு, மில்லில் வேலை செய்கிறாரு, அவர் போய் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுனா பாஸ் ஆக முடியும். சுயஜாதகத்தில் ஐஏஎஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருந்து இப்போ ட்ரை பண்ணால் கிடைக்கும் சார். ஒரு இந்த அமைப்பு சொல்கிறேன், அதாவது உடனே நீங்கள் துலா ராசின்னு மீன் பண்ணக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு ஒரு 2000 லாக்டவுனுக்கு முன்னாடி 2019 KSR college இன்னும் சேலத்தில் திருச்செங்கோட்டில் இருக்குது. அந்த காலேஜில் வாதியாராக ஒருத்தர் வேலை செஞ்சார். அவர் என்கிட்ட ஜாதகம் பார்த்தாரு. கோச்சாரத்தில் அவருக்கு ராகு தசை நடந்துச்சு. அப்போ அவருடைய ஜாதகத்தில் ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு இருந்தது. அவருடைய ஜாதகத்தில், அவருடைய சுய ஜாதகத்தில் 5ல் ராகு இருந்து அப்போ ராகு புத்தி நடந்தது. அப்போ அவருடைய ஜாதகத்தில் அவருடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல 2020 டைம்னா அப்போ சிம்மராசி நினைக்கிறேன், ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி போன டைமில் நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுங்கன்னு சொல்லி, சரி பாலாஜி சொல்கிறானே அந்த டைமில் நான் எலெக்ஷன்லாம் கொஞ்சம் சொல்லி நடந்துச்சு, கிரிக்கெட் மேட்ச்லாம் அங்கே நிறைய ஐபிஎல்லாம் நம்ம ப்ரிடிஷன் சரியானுச்சு, சரி சும்மா எழுதலாமேன்னு அவர் ஒரு எக்ஸாம், அவர் டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறதுனால அந்த படிக்கிறதுக்கு அவர் ரொம்ப இதுக்காக மெனக்கெட வேண்டாம். ஸோ அவர் மேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் போட்டு பார்த்து அந்த குரூப் எக்ஸாம்லாம் எழுதி பார்த்துட்டே இருந்தார். குரூப் 1 எக்ஸாம், குரூப் 1 குரூப் 2ல எழுதி இப்போ வந்து அவர் டிஎஸ்பியாக இருக்கார் சார். யோசிங்க, ஒரு KSR engineering காலேஜில் ஒரு சாதாரண ஸ்டாஃப் இப்போ டிஎஸ்பியாக மாறிட்டார். அவர் எங்கே, அதாவது இந்த ஸ்டோரி ஏன் ஞாபகம் இருக்குன்னா, அப்போ அவருக்கு அந்த 6ஆம் இடத்துல சனி போகிறப்ப நான் எக்ஸாம் எழுத சொன்னேன். ஸோ அவர் அதில் இன்ட்ரெஸ்டே கிடையாது. நான் மேபி சொல்லலை அப்படின்னா அவர் ட்ரை பண்ணியிருக்க மாட்டார். ஸோ அந்த மாதிரி துளாராசிக்காரங்க group exam, group 1, group 2, group 3 எழுதுறவங்களுக்கெல்லாம் தோண்டு போயிருப்பாங்க சில பேர். நான் 5 வருஷமாக எழுதுனேன் கிளிக் ஆகலை, bank exam, SBI, Canara bank, அந்த பேங்க் எக்ஸாமுக்காகலாம் நிறைய பேர் கேரளாவில் போய் படிக்கிறாங்க. அவங்கெல்லாம் விட்டவங்களாம் கூட இப்போ திரும்ப ட்ரை பண்ணால் கிடைக்கும். ஸோ அதுக்குன்னு கொஞ்சம் படிக்கணும். ஸோ சுயஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் இந்த டைம்ல எடுக்கின்ற முயற்சி வெற்றி அடையும். ஸோ துலாம் ராசிக்காரங்களை அடுத்த வருஷம் இந்த வீடியோ பார்க்கும்போதே அவங்க வந்து ஒரு ஆஃபீஸில் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக தான் பார்ப்பாங்க. அதாவது அந்த ஜாதகத்தில் அமைப்பு இருக்கணும். அதுக்குன்னு வந்து ஒரு 10வது படிச்சிருக்கான், நான் வந்து குரூப் 1 எக்ஸாம்லாம் எப்படி எழுத முடியும்? ஜாதகத்திலே அந்த அமைப்பு இருக்கணும். அவங்க அதுக்கு முயற்சி பண்ணால் இப்போ கிளிக் ஆகும்.
இது வேணா இப்போ சில பேர் வேணா கேட்பாங்க, நான் 10வது தான் படிச்சிருக்கேன், நான் எழுதுனா குரூப் 1 பாஸ் ஆக முடியும்னா எப்படி பாஸ் ஆக முடியும்? ப்ராக்டிக்கலாக ஒரு நியாயம் இருக்கணும்.
இப்போ இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்றது
டைமே ரொம்ப நல்லா இருக்குது. இவங்களுக்கு எதுக்கு பரிகாரம்? இவங்களுக்கு வேணா இருக்கிறத அதிகப்படுத்துறதுக்கு வேணா பரிகாரம் சொல்லலாம்.
எந்த மாதிரி?
அது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போய் மகாலட்சுமிக்கு ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் எல்லார் கோயிலையும் வீட்டு பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்குங்க. அது பழமையான கோயிலாக தேர்ந்தெடுக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ ஒரு கடந்த ஒரு 30 வருஷமாக கோயில் கட்டினதை விட பழமையான பெருமாள் கோயிலுக்கு போகிறது நல்லது. அங்கே இருக்க பெருமாள் கோயிலுக்கு மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமையாவது போய் அந்த வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய மனைவி தாயார் லக்ஷ்மிக்கு ஒரு தாமரைப்பூ போட்டு, தாமரைப்பூ கொடுத்து ஒரு நெய் விளக்கு போட்டு அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால், குறிப்பாக group 1, group 2, group 3, group 4, NEET exam, BSNL post office, staff service selection board, SSB, UPSC, இந்த மாதிரி போட்டித் தேர்வுகளில் எழுதுறவங்கெல்லாம் இப்போ போய் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். சார் நம்ம கிளைண்ட் ஒருத்தர் மிலிட்ரியில் கர்னல் ரேஞ்சில் இருக்கார் சார். 30-20 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு இப்போ பெங்களூரில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவரோட ஜாதகத்தில் ராசிக்கு 6ஆம் இடத்துலையும் லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல போகும்போது அவருக்கு 5ஆம் இடத்துல ராகு இருந்தது. அப்போ ராகு புத்தியில் தான் அவருக்கு வேலை கிடைச்சிது. அதாவது மிலிட்ரியில் 10 வருஷம் சர்வீஸ் இருக்குது, 20 வருஷம் சர்வீஸ் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது. அதில் அவர் 30 வருஷம் சர்வீஸ் பண்ணி வந்தார். அதாவது 92ல் அவர் போயிட்டு 2022ல் வெளில வந்தார். இப்போ அவர் பிஸ்னஸ் பண்ணிருக்காரு பெங்களூரில், பில்டர்ஸாக இருக்கார். அவருக்கு அந்த டைமில் தான் அவருக்கு வேலை கிடைச்சிது. ஸோ இது ஒரு மேற்கோள் காட்டி சொல்கிறேன் நான். ஸோ இது வந்து கோச்சாரத்தில் அந்த மாதிரி இருக்குது. அவங்க சுயஜாதகத்தில் அந்த ஒரு தேர்வில், அதாவது அரசு அதிகாரிகள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் 2, 5, 10லாம் அமைப்பு நல்ல கிரகங்கள் இருந்து அதோடைய பார்வை இருந்தால் கண்டிப்பாக அந்த டைமில் வெற்றி கிடைக்கும். சுயஜாதகத்தில் இல்லைன்னா இந்த டைமில் எழுதுனாங்கன்னா வெற்றி கிடைக்காது.
ஸோ இந்த வழிபாட்டு முறையும் மேற்கொள்ளும் போது இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும்.
இந்த வழிபாடு முறை எடுக்கும்போது ரெண்டாவது அட்டம்ப்டே வேணாம், இந்த டைம்ல ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிடைச்சிரும். சார் 12th முடிச்சு மொதல் அட்டம்ப்ட்ல நீட் எக்ஸாமில் பாஸ் ஆகணும்னு இருக்கான், 5 வருஷமாக ட்ரை பண்ணி பாஸ் ஆகணும்னு இருக்கான். ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம் நீங்கள் கேட்கலாம். அவனுக்கு 5 வருஷம் சர்வீஸ் கம்மியாகுது. அவன் ப்ரைவேட்லேயே வேலை செஞ்சாலும் 5 வருஷம் போகுது இல்லை. இந்த பிஜி நீட் எக்ஸாம்லாம் எழுதுறாங்கல்ல சார், அவங்களாம் 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் எழுதியிருக்காங்க. கவர்மெண்ட் வேலையில இருந்துட்டு பிஜியில் ஒருத்தர் நமக்கு தெரிஞ்சவர் இப்போ தஞ்சாவூரில் வேலை கிடைச்சிருக்கு. அவருக்கு வந்து 5ஆம் இடத்துல ராகு சுய ஜாதகத்தில் பர்த்தி சாட்டில் அவருக்கு அந்த சனி புத்தி சனி அந்த இடத்துல தான் அவர் பாஸ் ஆனார். இப்போ அவருக்கு அந்த அமைப்புலாம் இல்லைனாலும் கோச்சாரத்தில் அப்படி வருது. இந்த வருஷம் அவங்களுக்கு ஒரு பிளஸ்டு.
இந்த வருஷம் பயன்படுத்திக்கிட்டா தான் உண்டு.
அது சுயஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்து இந்த வருஷம் பயன்படுத்தினா வெற்றி. ஏன்னா இது ஒரு என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இப்போ எல்லாருமே இந்த ராசியிலே எல்லாமே கொண்டு வந்துடுறாங்க, ராசியிலே வேலை கிடைக்கும். அவங்க சுயஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கணும், அரசு அதிகாரியார் அமைப்பு, அப்போ தான் வேலை கிடைக்கும். அப்படி இருந்தால் இந்த டைமில் கிளிக் ஆகும்.
சார், இந்த தமிழ் புத்தாண்டு விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குங்க?
விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் சார், ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு போகிறது ஒரு நெகட்டிவ். அஷ்டம குரு கொஞ்சம் நல்லது கிடையாது. ஆனாலும் வருமானம் நல்லா இருக்கும், ஏன்னா 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால. 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறது தாயாருக்கு உடல்நலத்தில் தொந்தரவு பண்ணும். 5ஆம் இடத்துல சனி இருக்கிறது குழந்தை விஷயங்கள் கொஞ்சம் சக்ஸஸ் ஆகும். ஆனால் 10ஆம் இடத்துல கேது இருக்கிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. ஸோ இது ஒரு பேலன்ஸ்டான பலன் தான் வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரம் கிடைக்கும். ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு இருந்தால் ஃபினான்சியல் இண்டிபெண்ட்ன்ற ஒரு வார்த்தை, பணம் தன்னிறைவாக இருக்கும். ஸோ பொருளாதாரம் ஓரளவு நல்லாயிருக்கும், சுதந்திரம் கிடைக்கும், கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கலாம். ஏன்னா ராசிக்கு 12ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்ப்பார். அதனால் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் தாம்பத்தியம் சந்தோஷம் நல்லாயிருக்கும். 9ஆம் இடத்து அதிபதி ராசி மேலேயே வர்றதுனால தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வரும். ஸோ ஓரளவுக்கு பொருளாதாரம் நல்லாயிருக்கும் சார். 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனாலையும், 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனாலையும், அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனாலையும், 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனாலையும் பொருளாதாரம் ஓரளவு நல்லாயிருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷம் நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் ஓரளவு நல்லாயிருக்கும். நெகட்டிவ்னு பார்த்தோம்னா இந்த டைமில் தேவையில்லாத சட்ட சிக்கல் இதில் மாட்டிக்குவாங்க, தேவையில்லாத ஒரு விஷயத்தை பண்ணி சிக்கலில் மாட்டிக்குவாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள். 5ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால புத்திரர்களால் மகிழ்ச்சி கிடைக்கும், மூத்த சகோதரர்களால் தொல்லைகள் உண்டாகும், தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். 5ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களாம் கூட இந்த டைமில் குழந்தை ட்ரை பண்ணால் குழந்தை கிடைக்கும். முத குழந்தை இருக்குது, ரெண்டாவது குழந்தை ரொம்ப டிலே ஆகுது, அதுக்காக டாக்டரை பார்க்கலாமா அப்படின்னு போனால் கூட சில சப்ளிமெண்ட்ஸ் மருந்து மாத்திரைகள் மூலமாகவே, ஃபோலிக் ஆசிட் இந்த மாதிரி மருந்து மாத்திரைகள் மூலமாகவே இந்த டைமில் குழந்தை பிறக்கும். செகண்ட் பேபி, ஃபர்ஸ்ட் பேபி இருக்குது, செகண்ட் பேபிக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னா கூட இந்த டைமில் கிடைக்கும். ஸோ இந்த டைமில் தந்தையுடன் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே போல் இந்த டைமில் வந்து நண்பர்கள் மூலமாக, அதாவது சனி பகவான் வந்து மீனராசியிலேருந்து 3ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்க்குறாரு. அது விருச்சகத்துக்கு 7ஆம் இடம். சனியினுடைய 3ஆம் பார்வை கெடுதல். சனியினுடைய எல்லா பார்வையும் கெடுதல். அதில் 3ஆம் பார்வை வந்து பொருளாதாரத்துக்கு கெடுதல். அதனால் கூடா நட்பு கேடாய் முடிகிறது மாதிரி மாறும். முறை தவறிய நண்பர்களால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும். பார்ப்பீங்க சார், ஃப்ரெண்டு தங்கச்சியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான், ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒய்ஃப் கூட க்ளோஸாக பழகுறான். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் இடத்துல சனி பார்வை இருக்கிற ஜாதகக்காரர்களுக்கு அமையும். இது எல்லா விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் கிடையாது. ஒரு 1000ல் ஒரு 2-3 பேருக்கு மட்டும்தான் ஆப்ட் ஆகும். அவங்க இந்த டைமில் புதுசாக ஒருத்தர் நபர்களை வீட்டுக்கு கூட்டக்கூடாது, நெருங்கி பழகக்கூடாது. இது பர்சனலாக குடும்பத்தையும் பாதிக்கும், அவங்களே ஏமாற்றிட்டு போயிடுவானுங்க, ஏதாவது ஒரு வகையில் சிக்க விட்டு போயிடுவாங்க. இப்போ அந்த MLM business மாதிரி, டே நான் ஜாயின் பண்ணிட்டு கார் வாங்கிட்டேன், நான் இங்கே நிற்கிறேன், BMW car வெளியில் நிற்குது, நான் நம்பினேன் என் கார் வெளியே நிற்குதுமாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் போய் சிக்க விட்டுருவானுங்க. இவனுங்க பணத்தை போட்டு மாட்டிக்குவானுங்க. இந்த ஷேர்ஸில், பிட்காயினில், செவ்வாப்பேட்டையில் ஒருத்தர் தெரிஞ்சவர் அப்படி தான் இப்போ ஆனார். அவன் ஃப்ரெண்டு 10,000 போட்டு 1 லட்சம் வந்துச்சுன்னு சொன்னான்னு சொல்லிட்டு இவர் 10 லட்ச ரூபா போட்டார். கடைசியாக பார்த்தா பணம் இருக்குது, நம்பர்ஸாக இருக்குது, பணம் வெளியில் எடுக்க முடியல. இவர் அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் சேர்த்தி விட்டு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட லாஸ் ஆகிடுச்சு ஸோ செவ்வாப்பேட்டையில். ஸோ அந்த மாதிரிலாம் இந்த டைமில் வந்து நண்பர்களை நம்பி எதுலேயும் பணத்தை போடக்கூடாது. கூடா நட்பு கேடாய் முடியுன்ற அந்த பழமொழி ஞாபகம் வச்சுக்கணும். புதிய பதவிக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்கூல்லேயே ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்க வாத்தியாருக்கு இந்த டைமில் ஹெட்மாஸ்டராக வாய்ப்பு கிடைக்கும். ஹெட்மாஸ்டர் வேறு நல்ல வேலை கிடச்சி போயிடுவார். நீ தான்ப்பா ஹெட்மாஸ்டர், நீ தான் இன்னிலேருந்து சார்ஜ் எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வாய்ப்பு கிடைக்கும்.
விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்கணும்னு நினச்சாலாம் வாங்க முடியும். சிலருக்கு பங்குச்சந்தை முதலீடு மூலமாக நஷ்டம் வரும். இப்போ நான் முன்ன சொன்னேன்ல, இந்த டைமில் வந்து பங்குச்சந்தை யூக அடிப்படையில் லாபம் வரும், குரு பகவான் கொடுக்குறது. அதில் இந்த பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, கமோடிட்டிலாம் போட்டால் பணம் போயிடும். ஸோ இந்த டைமில் வந்து இதெல்லாம் அபராதம், அரசுக்கு அபராதம் கட்டுறது, இந்த ஃபைன் கட்டுறது, இந்த வீடு கொஞ்சம் இழுத்துட்டு இருக்குது, இன்கம் டேக்ஸில் பிரச்சனை வருது, இது மாதிரி அபராதம் கட்டுறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும்.
இப்போ இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்றது,
இவங்களுக்கான பரிகாரன்றது வந்து 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறது தப்பு. அதுக்கு வந்து மாசத்துக்கு ஒரு முறையாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று வீட்டு அருகில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோயிலுக்கு போய் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 4:30 மணிலேருந்து 6 மணி, அந்த 1.5 மணி நேரத்துக்கு பேர் ராகு காலம். ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற மாலை 4:30 மணிலேருந்து மாலை 6:30 6 மணி அந்த இடையிலான பிட்வீனில் இருக்க 1.5 மணி நேரம் ராகு காலம். அந்த டைமில் போய் ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதை புழிஞ்சு விட்டு அதில் ஒரு நல்லெண்ணெய் போட்டு விளக்கு போடுறது நல்ல விஷயம். இல்லை இழுப்ப எண்ணெயும் போடலாம். மாதம் ஒரு முறையாவது வீட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு காலபைரவருக்கு விசேஷம். அந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு காலபைரவருக்கு ஒரு நல்லெண்ணெய் விளக்கு போட்டுட்டு அவங்க பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் இந்த 4ஆம் இடத்துல இருக்க ராகுவால் தேவையில்லாத பொருளாதார சிக்கல்கள்லாம் மாட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரமாக இது இருக்கும்.
இந்த தமிழ் புத்தாண்டு தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்?
தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு வராரு. 3ஆம் இடத்துல அந்த சனி 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. இது வந்து அர்த்தாஷ்டம சனி. அதே மாதிரி ராசி அதிபதியே 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறாரு. குரு 7ஆம் இடத்தை பார்க்குறாருன்னு எடுத்துக்கலாம். ராசி அதிபதியும் 4ஆம் அதிபதி 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசியை பார்க்குறாருன்னு எடுத்துக்கலாம். 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறாருன்னு சொல்லலாம். ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது வர்றாரு. இதுக்கு கேது மட்டும் ராகு வர்றது கொஞ்சம் தொந்தரவு, மற்றது ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக ராசியை பார்க்குறாரு, அது ஒரு சின்ன பிரச்சனை. ஸோ இது ஒரு 70% நல்ல பலன்களும் 30% கெட்ட பலன்களும் இருக்கும். நல்ல பலன்கள் என்ன அப்படின்னா, இதுவரை இருந்து வந்த கடன்கள் முடிவுக்கு வரும், கடனை அடைச்சிருவீங்க. வழக்குகள் சாதகமாக தீர்ப்பு வரும். விரோதிகள் வேற வேலைக்கு போயிடுவான். இப்போ உங்கள் இந்த ஆஃபீஸில் உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தர் இருக்கான், அவன் டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கான், அவனுக்கு நல்ல வேலை கிடச்சி போயிட்டான். இது உங்களுக்கு நல்லதா கெட்டதா? அந்த மாதிரி விரோதிகள் வேற இடத்துக்கு போயிடுவாங்க. இல்லை இந்த ஆஃபீஸ்லேயே ஒருத்தர் இருக்கிறான், அவன் உங்களை டார்ச்சர் பண்ணுறான் மேலதிகாரி, அவன் அவரோட மேலதிகாரிகிட்ட மாட்டிக்கிட்டு இப்போ அவன் டார்ச்சர் பண்ணுறதுனால உங்களை டார்ச்சர் பண்ணுறது இவனுக்கு நேரம் பத்தல. இது நல்லதா கெட்டதா? அந்த மாதிரி விரோதிகள் ஒன்று இடத்த மாற்றிடுவாங்க, இல்லை அவனுக்கு வேற ஏதாவது உடம்பு கெட்டு போயிடும், இல்லை அவனுக்கு வேற பிரச்சனை வந்ததுனால உங்களை பற்றி சிந்திக்கிறதுக்கான நேரம் அவனுக்கு கிடைக்காது. பொண்டாட்டிக்கு அவனுக்கும் சண்டை, உங்களை பற்றி யோசிப்பானா? ஸோ அந்த மாதிரி விரோதிகள் கண்ட்ரோல் ஆகிடுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளிருந்து வந்த குழப்பங்கள்லாம் மீண்டும் மறைந்து ஒற்றுமை அடைவாங்க, நல்லா ஜாலியாக இருப்பாங்க. தொடர்ந்து வந்த சோதனைகள் மனதைரியம் தொடர்ந்து வந்த சோதனைகளால் மன தைரியம் குறைஞ்சிரும். ஒருத்தனுக்கு தொடர்ந்து அடி விழுந்தா அவன் மனதளவில் லிட்டரலி ஃபெட்டப் ஆகிடுவான். அவங்கெல்லாம் திரும்ப புத்துணர்ச்சியாக வந்து யாரா அது அப்படின்ற மாதிரி. இப்போ ஒரு 4 டக் அவுட் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், 4வது மேட்ச்சில் பேட்டிங் பண்ணும்போது இன்றைக்கி ஒரு 10 ரன்னாவது அடிக்கணும்னு நினைப்பான், செஞ்சுரி போடணும்னு நினைக்க மாட்டான். ஆனால் அன்னைக்கு அவன் 50 செஞ்சுரி போட்டான்னு வச்சுக்கோங்க, அடுத்த 5 மேட்ச் கான்ஃபிடென்ட் ஆடுவான் ஒரு பேட்ஸ்மேனுக்கு. அந்த மாதிரி இந்த டைமில் அவங்களுடைய சோர்ந்து போன தனுசு ராசிக்காரங்கள்லாம் இந்த டைமில் ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சி வேகமாக போவாங்க. ஸோ தொடர்ந்து வந்த சோதனைகள்லாம் குறையும், மனதைரியம் அதிகரிக்கும். உத்தியோகத்திலிருந்து வந்த வேலைப்பளு ஓரளவு சமாளிச்சிருவீங்க. வேலை குறையுன்னு சொல்ல, அந்த வேலையை டெக்னிக்கலாக பண்ண கற்றுப்பீங்க. ஒரு நாளைக்கு 5 வீடியோ எடிட் பண்ணணுன்ற போது கஷ்டமாக இருக்கும். இப்போ 7 வீடியோ பண்ணுறதுனால வேகமாக பண்ண கற்றுப்பீங்க, எக்ஸ்பர்ட் ஆகிடுவீங்க. ஸோ தந்தை வழி மருத்துவ செலவுகள் குறையும். சிலருக்கு எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு, ஜூலை மாதத்துக்கு பிறகு மாணவர்களுக்கு அதிகமான கவனம், ஆர்வம் காட்டினால் மட்டுமே பாஸ் ஆக முடியும். ஏன்னா சனி பகவான் அப்போ வக்கரகதி ஆயிடுவார். எப்பயுமே 4ஆம் பாவத்தில் ஒரு கிரகம் வக்கரகதி அடைஞ்சா 2ஆம் வீட்டை பார்க்கும். இப்போ தனுசு ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறது தப்பு. அப்போ என்ன ஆகும், மாணவர்களுக்கு அரியர் வைப்பாங்க. நல்லா படிக்கிறவன் பூரா அசால்ட்டா நமக்கெல்லாம் தெரியும்னு நினைப்பான். 2 கேள்வி மட்டும்தான் விட்டுருப்பான், அந்த 2 கேள்வி வந்துடும். ஸோ அந்த மாதிரி அசட்டையாக இருக்கக்கூடாது. மாணவர்கள் அதிக கவனத்துடன் இருக்கணும். தனியார் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகள் பாராட்டை பெற முடியாது. ஆனால் நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், மேனேஜர் நம்மளை பாராட்டே நினைக்கக்கூடாது. இப்போ போடுற எஃபோர்ட்டுக்கு பின்னால் பலன் கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு அதிக லாபத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். தொழிலாளர்களுக்கு கடின உழைப்புக்கு பிறகு நல்ல வருமானத்தை பெறக்கூடிய சூழல்கள் ஜூனுக்கு அப்புறம் வரும். காதலில் வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் கல்யாண வாழ்க்கையில் கசப்பு வரும். காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவாங்க, அப்பா காதல் வெற்றியாக முடிஞ்சிருது, அதுக்கப்புறம் கசப்புத்தன்மை வரும். ஸோ அதனால் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட திருமண வாழ்க்கைக்குள்ளே போகக்கூடாது. ஸோ குழந்தை இல்லாத தனுசு ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனியார் நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இடமாற்றம் வரலாம், இல்லை வேலை மாறி கஷ்டப்படலாம். ஆனால் நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா குரு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால, குரு ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால மாற்றம் என்பது முயற்சி. ராசியும் குரு பகவான் பார்க்குறாங்க. அதனால் மாற்றத்தின் மூலமாக நல்ல ஒரு அப்பா டெம்பரரியாக கஷ்டமாக இருந்தாலும் அதன் பிறகு ஒரு நல்ல மாற்றத்தின் மூலமாக நல்லா இருக்கலாம். தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு வேறு வேலையை மாற்றம் பண்ணால் மாறிக்கோங்க, வேறு கம்பெனியை மாறிக்கோங்க. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும், கசப்பான அனுபவங்கள்லாம் உண்டாகும். இந்த டைமில் வந்து பழசை பேசக்கூடாது. ஏதாவது ஒரு சண்டைனா சண்டை தான் பேசணும். நீ கல்யாணத்தை போய் இதை பண்ண வந்தானே, நீ கல்யாணத்துக்கு முன்னாடி அதை பழசை பேசவே கூடாது. சனியினுடைய பார்வை கசப்பு தரும். சார் இப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்வீட் சாப்பிட்டு மற்ற சாப்பாடை சாப்பிட முடியும், பாவக்காவை நிறையா சாப்பிட்டு மற்ற சாப்பாடை சாப்பிட முடியுமா? அந்த மாதிரி பழசை பேசவே கூடாது.
கல்யாணம் தப்ப நீ அன்னைக்கு வந்து பண்ண தெரியுமா, இதை பண்ண தெரியுமா, நீ கல்யாணத்துக்கு முன்னாடி அதை பண்ண, பழசே பேசக்கூடாது. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம், செலவில்லாத பரிகாரம், ஆனால் எஃபெக்டிவான பரிகாரம்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துச்சுன்னா பழசை பேசக்கூடாது. அந்த சண்டை எதுக்காக, அதில் எதனால உனக்கும் எனக்கு பிடிக்கல, அதை மட்டும் பேசி அதை சால்வ் பண்ண வழியை பார்க்கணும். பழசை அவங்க பேசினா கூட சரிம்மா நான் தான் தப்பானவன், நான் தான் தப்பு, எனக்கு சரி பண்ணி கொடு அப்படின்றணும். ஸோ பழசை பேசினா சண்டை பெருசாயிடும். செய்தொழிலில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த டைமில் ஒரு ஃபினான்ஷியல் கிரிசிஸ் வரும். இறுக்கமான நிலை மாறி ஓரளவுக்கு நிம்மதி உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, பார்த்துக்கோங்க. ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த டைமில் கடன் வாங்குறதை தவிர்க்க வேண்டும். செய்தொழிலில் இருந்த இறுக்கமான நிலை மாறி ஓரளவுக்கு நிம்மதி உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சுப செலவுகள் ஏற்படும். உறவினர் வருகையிலிருந்து கேளிக்கைகளால் மனம் ஆறுதல் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த டைமில் ஒரு லாங் ட்ரிப்பு குடும்பத்தோட போயிட்டுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க, நல்ல மாற்றம் ஏற்படும்.
ஓ, இவங்களுக்கான பரிகாரம்ன்றது?
இவர்களுக்கான பரிகாரம் அப்படின்றது எல்லா ஊர்லேயுமே பெருமாள் கோயிலில் கிருஷ்ணர் இருப்பாங்க. சில இடங்கள்ல கிருஷ்ணருக்கே தனி சன்னதி இருக்கும். பெருமாள் கோயிலில் கிருஷ்ணர் இருப்பாங்க. சில கோயில்களுக்கு கிருஷ்ணர்களுக்கே தனி சன்னதி இருக்குது. இப்போ சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பட்ட கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு கிருஷ்ணர் கோயில் தெருனே இருக்குது, அங்கே கிருஷ்ணர் கோயில் இருக்குது. அந்த மாதிரி கிருஷ்ணர் கோயிலுக்கு மாதம் ஒரு முறை அந்த கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டு வரது நல்லது. இப்போ நான் அம்மாப்பேட்டையில் இருக்கேன், எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே குருவாயூரப்பன் கோயில் இருக்குது. அந்த மாதிரி கிருஷ்ணர் கோயிலுக்கு நான் சொல்கிறது எல்லா ஊர்லேயும் இருக்கக்கூடிய அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோயிலுக்கு போய்ட்டுறது தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் தரும்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
AK வராரு, வழி விடுறா.
அக்ஷய திருதியைக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்குற ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்புள்ள தங்கம் இலவசம்.